சரவணன் சொன்ன பேரதிர்ச்சியான விஷயத்தை கேட்டு நம்ம பாண்டியனுக்கு உடம்புக்கு முடியாம போயிடுது. பாண்டியனை காப்பாத்த முடியுமோ முடியாதோ அப்படின்னு டாக்டர் ஒரு பக்கம் சொல்லிக்கிட்டு இருக்காங்க. இந்த கோவத்தை நம்ம கோமதி எப்படி காட்டுவாங்க அப்படின்னா, தங்கமயில கழுத்தை பிடிச்சு வெளியே தள்ளுறாங்க. உன்னால தாண்டி என் புருஷன் இந்த நிலைமைக்கு வந்துட்டாரு, இனிமே இந்த வீட்டு பக்கம் கூட நீ எட்டி கூட பார்க்க கூடாது அப்படின்னு சொல்லி வீட்டை விட்டு வெளியே அனுப்புறது யாருக்கெல்லாம் பிடிச்சிருக்கோ அவங்க எல்லாரும் மறக்காம இந்த ஸ்டோரிக்கு ஒரு லைக் பண்ணிட்டு பாருங்க. இங்க சரவணனை திட்டு திட்டுன்னு திட்டுறாரு நம்ம பாண்டியன். டே, இங்க முச்சந்தில நின்னு பொண்ணு அசிங்கப்படுத்திக்கிட்டு இருக்கிறது உங்க அப்பனையும் அசிங்கப்படுத்துற மாதிரி. ஒரு பொண்ணை கல்யாணம் பண்ணி வச்சா அவளை எப்படி கண் கலங்காம பாத்துக்கணுமோ அந்த அளவுக்கு பாத்துக்கணும். அதை விட்டுட்டு இவனோட நம்ம ஏன்டா வாழ்றோன்னு அந்த பொண்ணையே ஃபீல் பண்ற அளவுக்கு பாத்துக்க கூடாது. ஏன்டா உனக்கு புத்தி சொல்ற அளவுக்கு என்னை வச்சுக்கிட்ட, இப்படி எல்லாம் நீ இருந்தனா இதை விட வெக்கக்கேடு வேற ஒண்ணு கூட கிடையாது. உன்னை நினைக்கும் போது எனக்கு ரொம்ப அசிங்கமா இருக்குது. இப்படிதான் ஒரு பொண்ணை அசிங்கப்படுத்துவையா அப்படின்னு சொல்றாங்க. அப்பா, இவளை பத்தின விஷயம் உங்களுக்கு தெரிஞ்சிச்சுன்னா நீங்களே கழுத்தை பிடிச்சு வெளியே தள்ளிடுவீங்க. என்னடா பண்றது, நம்ம குடும்ப சுச்சுவேஷன் அப்படி இருக்குதேன்னு நானும் உண்மையை மூடி மூடி மறைச்சு வச்சிருக்கேன் அப்படின்னு சொல்றாங்க. அப்ப உடனே மயில் இருந்துகிட்டு, மாமா இவகளுக்கு என்ன பிடிக்கலையா, என்னை பார்த்தாலே அப்படியே பத்திக்கிட்டு வருதான், என் மூஞ்சில முழிக்கவே பிடிக்கல, மரியாதையா வீட்டை விட்டு உங்க அப்பன் வீட்டுக்கு போடின்னு தினம் தினம் என்ன அடிச்சு கொடுமைப்படுத்துறாங்க அப்படின்னு சொன்னதுமேன்ட்டு இங்க சரவணன், அப்பா இவளை மறுபடியும் மறுபடியும் பொய் சொல்ல வேணான்னு சொல்லுங்கப்பா, உண்மையை சொல்றதுக்கு எனக்கு ஒரு நிமிஷம் ஆகாது. ஆனா இவளை பத்தி சொன்னா நீங்க என்ன நினைப்பீங்க, தன் பையனோட வாழ்க்கை கெட்டு போச்சே, அவனுக்கு இப்படிப்பட்ட பொண்ணை கல்யாணம் பண்ணி வச்சுட்டமேன்னு நீங்க தினம் தினம் நொந்து நொந்து வீணா போயிடுவீங்க. அதனாலதான் நான் உண்மையை மறைச்சுக்கிட்டு இருக்கேன். ஆனா இவ உண்மையை சொல்ல மாட்டான் அப்படிங்கிற தைரியத்துல இப்படி ஆட்டம் போடுறா அப்படின்னு சொல்றாங்க. அதுக்கப்புறமா, டே என்னடா சொல்றீங்க, எனக்கு ஒண்ணுமே புரிய மாட்டேங்குதுடா, ஏன்டா இப்படி அப்படியே மூடி மூடி மறைச்சு உண்மையை மறைச்சு வச்சிருக்கீங்க, சொல்லுங்கடா அப்படின்னு கோமதி சொல்றாங்க. அம்மா, இவ எப்படிப்பட்ட ஆளு தெரியுமா, இவங்க அப்பன் இவங்க அம்மா எல்லாருமா சேர்ந்து நம்ம மொத்த குடும்பத்தையும் ஏமாத்திட்டாங்க, அவ்வளவு அசிங்கமா இருக்கு அப்படின்னு சொல்லவும், அப்படி என்னத்தடா இவங்க அசிங்கப்படுத்துனாங்க, இவ என்னை விட மூத்தவமா, அதுவும் இல்லாம இவ ஒண்ணுமே ஒண்ணுத்துக்குமே லாயக்கு இல்லாதவ, இப்படிப்பட்ட பொண்ணை கல்யாணம் பண்ணிட்டேன்னு எனக்கு தினம் தினம் கஷ்டமா இருக்குது, என்னை ஏமாத்திட்டாளேன்னு நினைக்கும் போது இவ மூஞ்சிய பாக்கறதுக்கு கூட எனக்கு பிடிக்க மாட்டேங்குது அப்படின்னு சரவணன் சொல்றாங்க. இதை கேட்டதுமேனே இங்க கோமதிக்கு மயக்கம் வந்துடுது. அப்ப கோமதி மூஞ்சில தண்ணி தெளிச்சு எழுப்பும் போது, இது மட்டும் இல்ல, இவ சுத்தமாவே படிக்க கிடையாது, படிக்காத கூமுட்டையை என் தலையில கட்டிட்டேங்கன்னு நான் எப்படிமா உங்க உங்ககிட்ட சொல்றது அப்படின்னு சொல்றாங்க. இதை கேட்டதுமே பாண்டியன் அப்படியே மயக்கம் போட்டு நெஞ்ச புடிச்சுக்கிட்டு உட்காந்துடுறாரு. முடியல என்னால முடியலன்னு சொல்லி அப்போதுக்கு என்ன பண்றதுனே தெரியாம அங்க சரவணன் கதிர் ரெண்டு பேருமே ஆட்டோவை வர சொல்லி பாண்டியனை ஹாஸ்பிட்டல் போய் சேர்த்துடுறாங்க. அப்ப இங்க கோமதி இருந்துகிட்டு, ஐயோ இவருக்கு இப்படி ஆகும்னு நான் நினைச்சு கூட பார்க்கலையே, கடவுளே என்னோட உயிரை வேணும்னா எடுத்துக்க, ஆனா என் புருஷன் நல்லபடியா இருக்கணும், அவரோட நல்ல மனசுக்கு அவருக்கு எதுவுமே நடக்க கூடாது அப்படின்னு கதறிக்கிட்டு இருக்காங்க. அப்ப தங்கமயிலும் வந்து உக்காந்துக்கிட்டு மாமா மாமா அப்படின்னு சொல்லிட்டு அழுகுறாங்க. இதை பார்த்த கோமதிக்கு தலைக்கு ஏறுது கோபம். இவெல்லாம் ஒரு ஆளுன்னு ஒன்னால தாண்டி என் புருஷனுக்கு இப்படி ஆச்சு, மானங்கட்டவளே, கல்யாணம் பண்ணதும் பண்ணீங்களே, உண்மையை சொல்லி கல்யாணம் பண்ணியிருந்தா என்னடி உங்க கௌரவம் என்ன குறைச்சல் ஆயிடுமா? நீங்க நகை போட்டு கல்யாணம் பண்ணி கொடுக்க வேண்டாம், ஆனா படிக்கவும் தேவையில்ல, எங்கள்கிட்ட உண்மையை சொல்லி கல்யாணம் பண்ணியிருந்தீங்கன்னா உங்களை நாங்க மக மாதிரி பாத்துக்குவோம். இவ்வளவு நாளா என்ன மாதிரி யாரு உங்களை பாத்துக்குவா? கொடு மாமியார் கொடுமை எதுவும் பண்ணணுமா, இல்ல மாமனார் கொடுமை எதுவும் பண்ணணுமா? என் பிள்ளையோட வாழ்க்கைய ஏண்டி நீங்க அழிக்கிறீங்க அப்படின்னு சொல்லிட்டு கதறாங்க. அப்ப உடனே தங்கமயிலு, அத்தை என்னை மன்னிச்சிடுங்க அத்தை, இதெல்லாம் நான் பண்ண கிடையாது அப்படின்னு சொல்லவும், நீ பண்ண கிடையாதுன்னா வேற யாருடி பண்ணது? கொஞ்சம் கூட இவ்வளவு பொய் சொல்லிட்டோமே அப்படிங்கிற கூச்ச நாச்சமே இல்லாம இப்படி வெக்கமா இல்ல உனக்கு? உன் மூஞ்சியும் முகரக்கட்டையும் உன்னை பார்த்தாலே எனக்கு பத்திக்கிட்டு வருது, ஆளையும் மூஞ்சியும் சைஸையும் பாரு. இதுக்கு மேல ஒரு வார்த்தை நீ என்கிட்ட பேசக்கூடாது, பேசுனா மான மரியாதை அத்தனையும் கெடுத்து விட்டுருவேன் அப்படின்னு சொல்றாங்க. அத்தை என்னை மன்னிச்சிருங்கன்னு சொல்லி இங்க தங்கமயிலு காலில் விழுகும்போது இங்க கோமதி பாத்தீங்கன்னா ஹாஸ்பிட்டல்ல கழுத்தை பிடிச்சு வெளியே அனுப்புறாங்க. என் புருஷனுக்கு மட்டும் ஏதாச்சும் ஆச்சு, இதுக்கப்புறம் நீ என் மகன் வாழ்க்கையிலேயே இல்லை அப்படின்னு சொல்லிட்டு கோமதி அடிச்சு வெளியே துரத்திடுறாங்க. அதுக்கப்புறமா இங்க சரவணன் அவங்க அப்பாவுக்கு என்ன ஆச்சு அப்படின்னு சொல்லி டாக்டரை கூப்பிட்டு வச்சு பேசிக்கிட்டு இருக்காங்க. அதுக்கப்புறமா இங்க பாண்டியன் வந்து லைட்டா கண்ணை திறக்கிறாரு, கையும் அசையுது. டாக்டரும் இவருக்கு ஒன்றும் இல்லை, காப்பாத்திடலாம், நீங்க ஒன்றும் கவலைப்படாதீங்க அப்படின்னு சொல்லிட்டு போயிடுறாங்க. இங்க தங்கமயிலு அழுதுகிட்டே அவங்க வீட்டு பக்கம் போகவுமேனு அவங்க அம்மா பார்த்துட்டு, என்னடி ஆச்சு, ஏண்டி இப்படி அழுதுகிட்டே நடந்து வர்ற அப்படின்னு சொல்லவும், ஆமா நீங்க சொன்ன பொய்க்கெல்லாம் இந்த அளவுக்கு நான் இருக்கிறேனேன்னு சந்தோஷப்படுங்க, உசுரோட இருக்கிறதே நான் பண்ண பெரிய பாவம், செத்து தொலைறதை விட்டுட்டு மத்தவங்களுக்கு இப்படி தண்டச்சோரா இருப்பேன்னு நான் சத்தியமா நினைச்சு கூட பார்க்கல. ஏமா என் வாழ்க்கையவே கெடுத்துட்ட நீ? ஒரு பொய்யா ரெண்டு பொய்யா? ஒரு கல்யாணத்துல ஆயிரம் பொய் சொல்லலாம்னு சொல்லுவாங்க, ஆனா ஒரு பொய்ய சொல்லிட்டு அதை மறைக்க இன்னொரு பொய், அதை மறைக்க இன்னொரு பொய்ன்னு அடுக்கடுக்கா பொய் சொல்லி என் வாழ்க்கையவே இப்ப வீண் பண்ணிட்டேன். நான் இன்னைக்கு இப்படி அழுதுக்கு ஒரு மூலையில உக்காந்துருக்கிறதுக்கு மொத்த காரணமும் நீ மட்டும்தான் அப்படின்னு அவங்க அம்மாவை சொல்றாங்க. என்னடி ஆச்சு? ம் அவர் உண்மையை சொல்ல மாட்டாரு சொல்ல மாட்டாருன்னு நீ சொன்ன, ஆனா அவரு பட்டுன்னு எல்லாரும் முன்னாடியும் மொத்த உண்மையுமும் போட்டு உடைச்சிட்டாரு. இன்னும் என்ன, அந்த நகை விஷயம் மட்டும்தான் இருக்கு, அந்த நகை விஷயத்த யாருக்கிட்டையும் சொல்ல மாட்டாருன்னு நினைச்சுக்கிட்டு இருக்கு. அந்த நகை விஷயமும் மீனாவுக்கும் ராஜிக்கும் தெரியும். அவங்க ரெண்டு பேரும் என்ன என்ன நினைப்பாங்க, இவங்க என்ன இம்புட்டு போய் சொல்லியிருக்காங்களேன்னு என்னைக்காச்சும் ஒரு நாள் மீனாவோ ராஜியோ அந்த உண்மையை போட்டு உடைச்சிட்டாங்கன்னா அப்ப என்னம்மா பண்றது அப்படின்னு சொல்லி கேக்குறாங்க. இங்க பாருடி, நீ நினைக்கிற மாதிரி இப்போ ஒரு விஷயம் வரப்போகுது அப்படின்னா இது பண்ணா அது சரியாயிடுமோ, அது பண்ணா அது சரியாயிடுமோன்னு நீ கனவுல கூட நினைக்க கூடாது. கண்டவங்க சொல்றாங்கன்னு நீ ஏண்டி கேட்டுக்கிட்டு இருக்கிற? அவங்க சொல்றதெல்லாம் ஆயிரம் இருக்கும், ஆனா மத்தவங்கள மாதிரி நான் சொல்றத மட்டும் தாண்டி நீ கேட்கணும் அப்படின்னு சொல்றாங்க. என்னம்மா சொல்ற? ஆமா, இதுக்கு மேலையும் உன் புருஷனுக்கோ அந்த குடும்பத்துக்கோ பயந்துகிட்டு இருக்க கூடாது. எல்லாமே ஒரு நாள் சரியாகும் அப்படின்னு நீ நினைக்கிற பாத்தியா, இது நல்லதுக்கு தான். ஆனா எதுவுமே சரியாகாதுடி. எதா இருந்தாலும் அதை நம்ம தாண்டி மாத்தணும். உன் புருஷனையும் அந்த குடும்பத்தையும் நான் மாத்தி காட்டுறேன் அப்படின்னு சொல்றாங்க. இல்லம்மா, நகை விஷயம் நகை விஷயத்தை விடு. இந்த ராஜியையும் மீனா விட்டையும் நம்ம போய் பேசி அவங்கள சொல்ல விடாம பண்ணிடலாம், நீ ஒன்னும் கவலைப்படாத அப்படின்னு சொல்றாங்க. இப்ப மாமா ஆஸ்பத்திரியில இருக்கிறாங்களே, அதுக்கு என்ன பண்றது? என்னடி சொல்ற, ஆஸ்பத்திரிலையா? ஆமாமா, மொத்த உண்மையுமே சொல்லமோ மாமாவுக்கு நெஞ்ச புடிச்சிட்டு சோஃபால உக்காந்துட்டாங்க. அவங்கள கொண்டு வந்து இங்க ஹாஸ்பிட்டல்ல சேர்த்தோம். டாக்டர் என்ன சொன்னாங்களோ தெரியல, அத்தை அந்த கோவத்துலதான் என்னை கழுத்தை புடிச்சு வெளியே தள்ளிட்டாங்க. மாமா கூட சொன்னாரு, பரவாயில்ல மயில் நம்ம வீட்டிலே இருக்கட்டும்னு. ஆனா அத்தையும் சொன்னாங்க தான். ஆனா மாமாவுக்கு இந்த மாதிரி ஆனதுமேனு அவங்களுக்கு என்ன ஆச்சுன்னு தெரியல. என்னை வீட்டை விட்டு வெளியே போன்னு கழுத்தை பிடிச்சி வெளியே தள்ளிட்டாங்க. அந்த ஆஸ்பத்திரியில அவ்வளவு அசிங்கப்பட்டு நான் வந்தேன் அப்படின்னு சொல்றாங்க. சரி, இங்க பாருடி தங்கமயிலு, உங்க மாமன் ஆஸ்பத்திரியில இருக்கவும் தான் அத்தைக்கு என்ன பண்றதுன்னு தெரியாம உன் கழுத்தை பிடிச்சி வெளியே தள்ளிட்டாங்க. ஆனா மத்தவங்க சொல்ற மாதிரி இவங்க வேற ஒன்னும் பண்ண மாட்டாங்கடி. அவங்க என்ன சொல்றாங்களோ அதை கேட்டுக்கிட்டு இரு. உன் மாமன் சரியானதுக்கு அப்புறம் உன் மாமனும் அத்தையும் வந்து உன்னை ரெண்டு கூட்டிட்டு போவாங்க. நீ ஒன்னும் கவலைப்படாத. ஏன்னா அங்க பாரு, பாண்டியன் குடும்பத்துல கல்யாணம் பண்ணி வச்சு ஒரு பொண்ணோட வாழ்க்கையவே வீண் பண்ணிட்டாங்கன்னு மத்தவங்க சொல்றத உங்க மாமனால கேட்டுக்கிட்டு இருக்க முடியாது. அதனால அவரே உன்னை கூப்பிட்டு கண்டிப்பா இந்த கல்யாணத்தை நடத்தி வைப்பாரு. உன்னையும் கூப்பிட்டு அந்த வீட்லயும் வச்சுக்குவாரு. நீ ஒன்னும் கவலைப்படாத. கல்யாணம் பண்ணி வச்சவருக்கு என்ன சேர்த்து வைக்கவா தெரியாது? அதுவும் பையன் கல்யாணம், பையனை சரியில்லாம பண்ணிடுவாரா என்ன? நான் சொல்றத சரின்னு கேளுடி. இதுக்கு மேலையும் நீ ஒன்னும் நினைச்சுக்காத, மனசை போட்டு கஷ்டப்படுத்திக்கிட்டு இருக்காத, எல்லாமே சரியாகும் அப்படின்னு சொல்றாங்க. அம்மா அத்தை, நீங்க சொல்றது நீங்க எல்லாமே சரிதான் அப்படின்னு சொல்லிக்கிட்டு இங்க தங்கமயிலும் அழுதுகிட்டு உட்காந்துருக்காங்க. அப்ப இங்க சரவணன் இருந்துகிட்டு ஒரு பக்கம் போய் உட்காந்துருக்கும் போது கதிர் போய், அண்ணே இந்த விஷயத்தை நானே சொன்னேன், நான் ஏமாந்துட்டேன், நான் ஒரு ஏமாளியா இருக்கேன்னு. அப்பயே இந்த விஷயத்த முன்னாடியே சொல்ல வேண்டிதானே, அப்பா அங்க மனசு கஷ்டப்படுவாங்க, அம்மா கஷ்டப்படுவாங்கன்னு. உன் வாழ்க்கை இப்படி நீ அழிச்சுக்கிட்டேனே, அதுக்கு நீ லவ் பண்ண பொண்ணையே கல்யாணம் பண்ணியிருந்தா உன்னோட வாழ்க்கை நல்லா இருந்திருக்கும்ல. அவங்களும் பாவம், அவங்க எவ்வளோ வருத்தப்பட்டாங்க. அப்பா சொல்றதை கேட்பேன் அப்பா சொல்றதை கேட்பேன்னு சொல்லி இப்ப அப்பா பாத்தியானே உனக்கு எப்படிப்பட்ட பொண்ணை கல்யாணம் பண்ணி வச்சுட்டாங்கன்னு. இதே நீ லவ் பண்ண பொண்ணை கல்யாணம் பண்ணியிருந்தா இந்த அளவுக்கு நீ இருந்திருக்க மாட்ட, உன் வாழ்க்கையே நல்ல ஜம்முன்னு இருந்திருக்கும், சொர்க்க வாழ்க்கையை வாழ்றத தவற விட்டுட்டியேனே அப்படின்னு சொல்லும்போது, நீ கொஞ்சம் கம்மனு இருடா, அப்பா ஆயிரம் சொன்னாக, ஆனா அதை எதுவுமே நான் காதுல வாங்கிக்காம எல்லாத்தையுமே இவ சரியானவ, எது சொன்னாலும் இவ நம்ம கேட்டுக்குவா அப்படின்னு இருந்தேன். ஆனா இப்பெல்லாம் தெரியுது என் மனசே நொந்து நூலா போயிட்டு இருக்குது. கொஞ்சமா நஞ்சமா பல விஷயம் என் நெஞ்சில போட்டு பதிச்சு வச்சிருக்கேன். சொன்னா யாரும் உண்மைன்னு நம்ப மாட்டாக, இருந்தாலும் என் தலை எழுத்து இந்த உண்மையெல்லாம் போட்டு மறைச்சு வச்சிருந்தேன்டா அப்படிங்கிறாங்க. நீ எதுக்குன்னு இதுக்கெல்லாம் கவலைப்படுற?
உண்மையை மறைச்ச அவங்களே கவலைப்படாம நெஞ்ச நிமித்திக்கிட்டு இருக்கும்போது நீ இதுல கவலைப்படுறதுல எந்த ஒரு இதுவும் கிடையாது. மற்றவங்க சொல்றாங்கன்னு காது கொடுத்து கேட்டுக்கிட்டு இருக்காதனே. எல்லாமே உனக்கானது, உனக்கானது சீக்கிரமாவே உன்னை விட்டு போகாது, கண்டிப்பா கிடைக்கும். நீ கவலைப்படுறதுல எந்த ஒரு பிரயோஜனமும் இல்லை. மற்றவங்க சொல்றத ஏனே நீ கேட்குற அப்படின்னு சொல்றாங்க. இல்லைண்ணே அது வந்து அப்படின்னு சொல்லும்போது இங்க கதிர் சொல்றாரு, அண்ணே ராஜிக்கு கூட ஏதோ ஒரு விஷயம் இங்க தங்கமயில பத்தி தெரிஞ்சிருக்கும்னு நினைக்கிறேன். அவளும் வாயை மூடிக்கிட்டு அக்காவா பொய் சொன்னாக அப்படின்னு அவ மூஞ்சி ஜாட போனதே எனக்கு என்னமோ மனசுக்கு கஷ்டமா இருந்துச்சு. என்னன்னு கேட்டதுக்கு அவ எதுவுமே சொல்லலை. அப்பதான் புரிஞ்சுக்கிட்டேன் ஏதோ ஒரு பெரிய பிரச்சனை இருக்குன்னு. சொன்னா எங்க இவ கேட்க போறா, அதான் எதையுமே சொல்லாம அவ விருப்பப்படியே விட்டுட்டேன், என்னமோ பண்றான்னு அப்படின்னு சொல்லவும் சரிப்பா இதுக்கு நான் ஒன்றும் பண்ணல, நான் அமைதியா இருக்கேன் அப்படின்னு சொல்லிட்டு இங்க சரவணன் கதிர் ரெண்டு பேருமே தான் அப்பாவை பார்க்க போயிடுறாங்க. அப்பா ரொம்ப நல்லவர், அவருக்கு எதுவும் ஆகக்கூடாது அப்படின்னு கோமதி சரவணனை பிடிச்சி அழுகும் போது, அம்மா இது எல்லாமே என்னால தானமா வந்துச்சு, அப்பா நல்ல தானமா இருந்தாரு, அப்பா எப்படிப்பட்டவர் தெரியுமா, உன்னாலேயே தாங்கிக்க முடியல, அப்பா எப்படிமா தாங்கிக்குவாரு, அதுவும் அப்பாவுக்கு என்னன்னா அம்புட்டு உசுறு, நானா அவருக்கு உலக மாதிரி இருந்தாரு, அப்படிப்பட்டவர் இன்னைக்கு தான் பையனுக்கு இப்படி ஒரு பொண்ணை கல்யாணம் பண்ணி வச்சிட்டமேன்னு அவர் நினைச்சு நினைச்சு நூலா போயிருப்பாருமா, அதாம்மா அப்பாவுக்கு உடம்பு சரியில்லாம போயிடுச்சு அப்படின்னு சரவணன் சொல்லும்போது, இங்க பாருப்பா உங்க அப்பா எதையுமே தெரிஞ்சு பண்ணியிருக்க மாட்டாரு, தெரியாம பண்ணதான் இவ்வளோ பெரிய பிரச்சனை. உங்க அப்பாவை நீ தப்பா மட்டும் நினைக்காதப்பா, அவர் என்னைக்குமே தான் பெத்த பிள்ளைங்களுக்கும் சரி மற்றவங்களுக்கும் வாழ்க்கையை இப்படி அமைச்சு கொடுத்துருக்க மாட்டாரு. ஏதோ சரியா விசாரிக்காம ச இப்படி ஆயிடுச்சு மன்னிச்சிருப்பா அப்படின்னு சொல்லும்போது, நீங்க எதுக்குமா எங்ககிட்ட மன்னிப்பு கேட்குறீங்க, அதெல்லாம் ஒன்றும் இல்லை, அவ இருக்கிறா, அவள்லாம் ஒரு ஆளுன்னு அவளை பற்றி நம்ம எதுக்குமா நினச்சிக்கிட்டு, அவளே ஜம்முன்னு இவ்வளோ பொய் சொல்லிட்டு எதுவுமே தெரியாதவ நல்லவ மாதிரி குடும்பத்தை ஓட்டிக்கிட்டு இருந்தா. அப்படிப்பட்டவளுக்கு நம்ம என்னத்தை சொல்றது, எது சொன்னாலும் அவ அதை காது கொடுத்தே கேட்க மாட்டா. இப்படிப்பட்ட பொண்ணு நம்ம குடும்பத்துக்கு ஏன் வந்துச்சுன்னு நம்ம தான் தினம் தினம் நினச்சி மனசை போட்டு குழப்பிக்கணும். ஆனால் அவ பாத்தியா எப்படி இருக்கிறான்னு, நீ நினைக்கிற மாதிரிலாம் இல்லைம்மா, அவ ஒரு ஆளுன்னு அவளை பற்றி நம்ம இங்கே பேசிக்கிட்டு இருக்கிறதுல எந்த ஒரு பிரயோஜனமும் இல்லை அப்படின்னு சொல்கிறாங்க. அது இல்லைப்பா உன் வாழ்க்கை. அம்மா நீ திருப்பி திருப்பி என்னத்தம்மா என் வாழ்க்கை என் வாழ்க்கைன்னு சொல்கிறீங்க, என் வாழ்க்கையெல்லாம் நல்லா தான் இருக்குது, என் வாழ்க்கைக்கு என்ன குறைச்ச அப்படின்னு சொல்லி இங்கே சரவணன் கோமதியை சமாளிக்கிறாங்க.